வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். நம்ம சேனல் இதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தட்டி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ இன்றைய வானிலை பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் பொறுத்தவரையும் இலங்கைக்கு கீழே அஹ், நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதிகளில் தொடர்ந்து நிலவிருக்கக்கூடிய அந்த ஆஹ், ஆஹ், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் ஆஹ், அதை அடக்கிய இன்னொரு சுழற்சியும் தொடர்ந்து நீடிக்குது. வரக்கூடிய நாட்களில் இது மேலும் மேலே நகர்ந்து வந்து ஆஹ், இலங்கை ஆஹ், ஒட்டிய பகுதிகளில் கடந்து தமிழக பகுதிகளில் ஒட்டி கடற்கரை பகுதிகளை ஒட்டி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று வானிலை படிமங்கள் காட்டுகின்றன. மேலும் இதனுடைய நகர்வுகள் பொறுத்தவரையிலும் நம்ம ஒரு வாலட்டைல் சுச்சுவேஷன் தான் சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இதன் விளைவாக வீசக்கூடிய கிழக்கு திசை காற்று காரணமாக இன்று நெல்லை, தூத்துக்குடி மற்றும் அஹ், கு- குமரி கடலோர பகுதிகள் சில பகுதிகள், ராம்நாடு ஆகிய பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை, சாரல் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நாளை மாலை இரவு முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேரள பகுதிகளிலையும் இதே மாதிரியான மழை நாளை முதல் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். இதை பற்றின முழு தகவல்கள் நம்ம நேற்று கொடுத்திருந்தாலும் இன்றும் உங்களுக்கு இந்த டேபிள் கொடுத்துருக்கேன். இந்த டேபிளில் அடுத்த மூன்று நாட்கள் முதல் பதினான்கு நாட்கள், ஏழு நாட்கள்லேருந்து பதினான்கு நாட்கள் ஆகிய மா மாவட்ட வாரியாக எந்த அளவுக்கு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மேலும் பல விவரங்கள் நாளை காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.